வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நடத்திய வான் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முன்னணி இராணுவ அதிகாரியொருவர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதோடு காசாவில் தொடர்ந்து நடத்தும் தாக்குதல்களில் மேலும் 4 பலஸ்தீனர்கள் பலியாகியிருக்கின்றார்கள். ஓர் ஆண்டுக்கு முன்னர் அமெரிக்காவின் மத்தியஸ்தத்துடன் இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்தம் எட்டப்பட்ட போதும் அந்த போர் நிறுத்தத்தின் பின் முதல் முறையாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை லெபனான் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பின் கோட்டை என அழைக்கப்படும் தெற்கு பெய்ரூட்டின் தெஹியவில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடம் ஒன்றை இலக்கு வைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் ஹிஸ்புல்லாவின் முன்னணி தளபதிகளில் ஒருவர் உட்பட ஐவர் கொல்லப்பட்டதாக அந்த அமைப்பு உறுதி செய்தும் இருக்கின்றது. தபடவி ஹிஸ்புல்லா ஆயுத பிரிவின் தலைமை பணியாளராக இருந்தவர். 2024 நவம்பரில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின்னர் இஸ்ரேல் படுகொலை செய்த மூத்த ஹிஸ்புல்லா தலைவராக இவர் இருக்கின்றார். ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேல் இடையே 2 ஆண்டுகள் நீடித்த மோதலை தொடர்ந்தே போர் நிறுத்தம் ஒன்று எட்டப்பட்டது. இந்த தாக்குதலில் தபடவி படுகொலை செய்யப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியிருப்பதோடு அவரை இலக்கு வைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். போர் ஆரம்பித்தது தொடக்கம் அவரை படுகொலை செய்வதற்கான மூன்றாவது முயற்சியாக இது இருந்தது என்று இஸ்ரேல் ராணுவம் கூறியது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் மூலம் அது சிவப்பு கோட்டை தாண்டியுள்ளது என்று ஹிஸ்புல்லா மூத்த அதிகாரியான குமாதி முன்னதாக எச்சரித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுப்பது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் மேலும் 28 பேர் காயமடைந்ததாக லெபனான் பொது சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. அல் அரித் வீதியில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பின் மீது 2 ஏவுகணைகள் வீசப்பட்டிருப்பதாகவும் அதனால் கட்டடம் மற்றும் அதனை சூழ இருக்கும் வாகனங்கள் மற்றும் கட்டடங்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் லெபனானின் உத்தியோகபூர்வ செய்தி நிறுவனம் ஒன்று குறிப்பிட்டும் இருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதல்களை நிறுத்த சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும் என்றும் லெபனான் ஜனாதிபதி ஜோசப் அவுன் வலியுறுத்தியிருக்கின்றார். பாப்பரசர் லியோ தனது முதல் வெளிநாட்டு பயணமான லெபனான் வருகை தருவதற்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கும் நிலையிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது.
போர் நிறுத்தம் எட்டப்பட்ட போதும் லெபனானில் இஸ்ரேல் அடிக்கடி தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. ஹிஸ்புல்லா அமைப்பு மீண்டும் தலை தூக்குவதை தடுக்கும் முயற்சியாக அந்த அமைப்பின் ஆயுத கிடங்குகள் போராளிகளை இலக்கு வைத்தே இவ்வாறான தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக அண்மைய வாரங்களில் இவ்வாறான தாக்குதல்கள் படிப்படியாக அதிகரித்தும் வருகின்றன. மறுபுறம் காசாவிலும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறி தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. தெற்கு நகரான கேன்யூனிஸ் மற்றும் காசா நகரில் இஸ்ரேல் நேற்றைய தினம் நடத்திய வான் தாக்குதல்களில் 4 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள். காசா நகரின் கிழக்கே பச்சைக்கோட்டு பகுதிக்கு அருகாமையில் இடம்பெற்ற பீரங்கி தாக்குதலில் முகமது வயல் ரஃபி என்பவர் கொல்லப்பட்டதாக காசா வைத்தியசாலைகள் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி பலஸ்தீன செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. கேன்யூனிஸில் ஆர்மிதா பகுதியில் இடம்பெற்ற ஆளில்லா விமான தாக்குதலில் மேலும் ஒருவர் கொல்லப்பட்டு இருவர் காயமடைந்தும் இருக்கின்றார்கள். அதேபோன்று கேன்யூனிஸ் நகரின் பனி சுகைலா பகுதியில் இஸ்ரேலின் ஆளில்லா விமான தாக்குதலில் மேலும் ஒருவர் கொல்லப்பட்டதாக வபா குறிப்பிட்டும் இருக்கின்றது. எனினும் காசாவில் இஸ்ரேலிய படை நிலை கொண்டிருக்கும் மஞ்சள் கோட்டு எல்லையை தாண்டிய பயங்கரவாதிகளை இலக்கு வைத்தே தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நியாயப்படுத்தி இருக்கின்றது. கடந்த அக்டோபர் 10ஆம் திகதி இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே எட்டப்பட்ட போர் நிறுத்தம் தற்போது எந்த பேச்சுவார்த்தைகளும் முன்னெடுக்கப்படாமலும் அடிக்கடி போர் நிறுத்த மீறல்கள் இடம்பெற்றும் ஸ்தம்பித்த நிலையில் காணப்படுகின்றது. போர் நிறுத்தம் ஆரம்பித்தது தொடக்கம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்கள் 342ஆக அதிகரித்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துமிருக்கின்றது. இந்த காலப்பிரிவில் பலஸ்தீன போராளிகளின் துப்பாக்கிச் சூட்டில் 3 இஸ்ரேலிய துருப்புக்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. இவை இப்படி இருக்க, உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே 2.5 ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தம் இறுதி கட்டத்தில் இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்க டொனால்ட் trump தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர 28 அம்சங்களை கொண்ட அமைதி திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி trump பரிந்துரை செய்திருக்கின்றார். ட்ரம்பின் இந்த பரிந்துரைகள் ரஷ்யாவுக்கு சாதகமாகவும் உக்ரைனுக்கு பாதகமாகவும் இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்கா மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் மீதான நன்றியை உக்ரைன் மறந்துவிட்டதாக ஜனாதிபதி trump கடுமையாக சாடியிருந்தார். ஜெனீவாவில் உக்ரைன் அதிகாரிகளுடன் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் இருந்தார்கள்.
இந்த நிலையில் இன்றைய தினம் அமைதி ஒப்பந்தம் குறித்து trump வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது, ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படுவது உண்மையில் சாத்தியமா? நீங்கள் அதை பார்க்கும் வரை நம்பாதீர்கள், ஆனால் ஏதாவது நல்லது நடக்கலாம் என்றும் அமெரிக்காவை கடவுள் ஆசிர்வதிப்பார் என்று ஜனாதிபதி trump கூறியிருக்கின்றார். இப்படி தொடர்ச்சியாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீண்டும் ஒருமுறை இந்திய பயணத்தை ஒத்திவைத்திருக்கிறதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த வருட இறுதியில் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க அவர் திட்டமிட்டும் இருந்தார். டெல்லியில் நடைபெற்ற குண்டு வெடிப்பிற்கு பிறகு பாதுகாப்பு கவலை காரணமாக பயணத்தை ஒத்திவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியும் இருக்கின்றது. நெதன்யாகு கடந்த 2018ஆம் ஆண்டு india சென்றிருந்தார். பாதுகாப்பு மதிப்பீடு நிலுவையில் உள்ள நிலையில் அடுத்த வருட தொடக்கத்தில் வரும் வகையில் புதிய திகதியை கோருவார் என்று கூறப்படுகின்றது. நெதன்யாகு india வரும் திட்டத்தை ரத்து செய்வது இது மூன்றாவது முறையாகும் என்றும் குறிப்பிடப்பட்டும் இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் 9ஆம் திகதி india செல்ல திட்டமிட்டிருந்த நிலையில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் செப்டம்பர் 17ஆம் திகதி மீண்டும் தேர்தல் நடத்தப்பட்டதால் இந்திய பயணத்தை அவர் ரத்து செய்தார். அதற்கு முன் கடந்த ஏப்ரல் மாதமும் தேர்தல் காரணமாக இந்திய பயணத்தை அவர் ரத்து செய்தும் இருந்தார். கடந்த 2017ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் modi இஸ்ரேல் சென்றிருந்தார். இஸ்ரேல் சென்ற முதல் இந்திய பிரதமர் modi என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.